கனி அவர்கள் இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரான ஸ்ரீதர் அப்படின்றவரோட சேர்ந்து பண்ண ஒரு வீடியோ ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்க நிலையில அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு இப்போ சில ரசிகர்கள் தப்பா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் நீங்க லவ் பண்றீங்களா, கனிய நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் போது இதுக்கு முதன் முறையா ஸ்ரீதர் அவர்களே ரொம்பவே வெளிப்படையா சில விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காரு. அதுல அவரு, எனக்கு இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸ் பண்றதுனா ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி கொலாபரேஷன் பண்ண வீடியோ போட்டுறதுமே என்னோட ஒரு ப்ரொஃபஷன் மாதிரி தான் வச்சிருக்கேன். அப்படிதான் ரீசெண்டா கனி கூட சேர்ந்து ரீல்ஸ் வீடியோ பண்ணியிருந்தேன். அது செம்ம ரீச் ஆகிடுச்சு. அதுக்கு நீங்க காட்டின லவ் அண்ட் சப்போர்ட்டை வார்த்தைகளால சொல்ல முடியாது. அதே மாதிரி எனக்கு கனி அவர்கள் ரீசெண்டா தான் தெரியும். இப்போ நாங்க ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அவங்களோட பர்சனல் லைஃப்ல நிறைய பிரச்சனையை தாண்டி இப்போதான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வீடியோஸ் நல்லா போனா அதுல ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஆனா அதே சமயத்துல சில பேர் எங்களை சேர்த்து வச்சு தப்பா பேசுறாங்க. அதெல்லாம் பார்த்தா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் நிறைய பொண்ணுங்க கூட ரீல்ஸ் பண்ணுவேன். ஆனா அது எதுவுமே என்னோட பர்சனல் லைஃபுக்குள்ள கொண்டு போக மாட்டேன். அப்படிதான் கனி கூடயும். அதனால யாரும் தப்பா பேசாதீங்க. கனி ஏற்கனவே நிறைய கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருக்காங்க அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. கனி அவர்களுக்கு இன்னும் மணி கூட முழுமையா விவாகரத்து ஆகல, அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் போது இந்த மாதிரி சில பேர் பண்றது அவங்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை மட்டும் தான் உருவாக்கிட்டு வரதா சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இப்போ ஸ்ரீதர் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.